மகேந்திரகிரி மலை எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் விக்ரமசிங்கபுரத்துக்கு மேலே போகணும். அந்த இடத்துல மகேந்திரகிரி மலை இருக்குது. அதெல்லாம் தாண்டி போகணும். அதாவது வள்ளியூரெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் இந்த திருக்குறுங்குடிக்கும் நடுவில் இருக்குது. அங்கேருந்து மலை மேலே போக வேண்டியிருக்கும். ஒரு பக்கம் போனால் நம்பி மலை, அங்கே பெருமாள் கோயில், அம்பாள்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவனுடைய இடம் இருக்குது. அதனால்தான் மண்ணு புகழ் மகேந்திரகிரியில் ஈசன் அருளிய பனுவல் என்று மாணிக்க வாசகர் சொல்றார். ஈஸ்வரன் மகேந்திரகிரியில் இருந்துதான் வேதங்களை எல்லாம் உபதேசம் செய்தார். யாருக்கு செஞ்சாரு? வடமொழியை வந்து அகஸ்தியருக்கு, இவர் வடமொழியை பாணினிக்கு கொடுத்தாரு, தமிழ் மொழியை அகஸ்தியருக்கு கொடுத்தாரு. அதனால்தான் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய். வடமொழியை அவருக்கு கொடுத்தாரு பாணினிக்கு. நம்மாள் அகஸ்திய முனிவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தமிழ் மொழியை கொடுத்தாரு. எங்க கொடுத்தாரு? மகேந்திரகிரியில் வச்சு தான் ஈஸ்வரன் கொடுத்தாரு. அந்த மகேந்திரகிரியில தான் பரசுராமர் தன்னுடைய யுக காரியம் வந்த உடனே போய் தவத்தில் உக்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே துரியோதனன் சொல்றான், கர்ணா நீ அவர்கிட்ட போய் நமக்கு நல்ல ஆயுதம் வாங்கிட்டு வா, அப்பதான் நாம் வந்து கெலிக்க முடியும் அப்படின்னு. அதனால இவன் மகேந்திரகிரி போறான். கர்ணன் மகேந்திரகிரிக்கு போயிட்டு அவர் வந்து பிராமணனை தவிர யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவருடைய ஜனனமே சத்திரியர்களை அழிக்கிறதுக்காக வந்தது. ஏன்? ஒரு சத்திரிய ராஜா இருந்தான், அவன் பேர் கார்த்த வீரிய அர்ஜுனன். அவன் எல்லா பிராமணர்களையும் அழிச்சுக்கிட்டே இருந்தான். அவனை பழி வாங்கிறதுக்காக அவர் வந்தார், பரசுராமர் வந்தார், ஜமன ஜமதக்னி முனிவர் அந்த பரம்பரையில் வந்தார். அவர் வந்து பிராமணன் தவிர யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டார். அதனால இவன் போய் பொய் சொல்றான், நான் பிராமணன் தான் அப்படின்ட்டு. அவர் இவனுக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்குறாரா? அப்போ இந்திரனுக்கு தெரிஞ்சு போச்சு, கர்ணன் வந்து வரங்களை வாங்கிட்டான்னா இந்திரனுடைய மகன் யாரு? அர்ஜுனன். அவனுக்கு போட்டிக்கு ஆள் வந்துடும். அதனால எப்படியும் இவனுக்கு வரம் கிடைக்காம பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு வண்டு வடிவு எடுத்து பரசுராமர் இவன் மடியில தலை வச்சு படுத்துன்னு இருக்காரு. யாரு? கர்ணனுடைய மடியில வண்டு மாதிரி வந்து கடிக்கிறான், ரத்தம் வடியுது. இருந்தாலும் அவன் பல்ல கடிச்சுக்கிட்டு அவருடைய தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருப்பான். இப்போ சில்லுன்னு அந்த ரத்தம் பாட்ட உடனே பரசுராமர் எழுந்திரிச்சு, இவ்வளவு சகிப்புத்தன்மை ஒரு பிராமணனுக்கு வராது, நீ சத்திரியன் தானே உண்மையை சொல்லுன்னா ஆமான்றான். நீ என்னை ஏமாத்திட்ட, குரு துரோகம், அதனால நான் கற்றுக் கொடுத்த எல்லாமே உனக்கு மறந்து போயிடும் சொல்லிட்டாரு. ஸோ கர்ணனுடைய தோல்விக்கு அது கூட ஒரு காரணம். ஏன்னா எதெல்லாம் கற்றுக்கிட்டு போனானோ அத்தனையும் நீ கர்ணன் சினிமா பற்றியானு தெரியும், அதில் அந்த நேரத்துக்கு அவனுக்கு எதுவுமே ஞாபகம் வராத மாதிரி ஆகிடும். அதர்வைஸ் அர்ஜுனெல்லாம் ஒன்றுமே கிடையாது கர்ணனுக்கு முன்னால், அவன் அவ்வளோ பெரிய ஆள்.
எல்லாரும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவங்ககிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க. லாஸ்ட்டில் கிருஷ்ண பரமாத்மாவே போயிட்டு அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் தானமாக வேறு வாங்கிட்டாரு. இல்லைன்னா கர்ணனெல்லாம் அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இவன் சச் அ பிக் பர்சன். எப்படி அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான்னா, இந்த குந்தி தேவி என்ன பண்ணா, அந்த ரிஷிக்கு நல்ல சர்வீஸ் பண்ணதுனால அவர் நீ எந்த தெய்வத்தை வேணாலையும் பார்த்து கும்பிடலாம் அப்படின்னு எல்லா வரம் கொடுத்துட்டாரு. இந்த அம்மா குழந்தையா இருக்கிற போது டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சூரிய மந்திரத்தை சொன்னால் சூரியன் வந்துட்டான். சூரியன் வந்து இவளுக்கு கர்ணனை கொடுத்துட்டான். இவ இன்னும் கல்யாணம் ஆகலை, ஒன்றும் இல்லை, இவளுக்கு குழந்தை பிரச்சனை எப்படி இருக்கும்? அதனால தான் அவனை தொட்டில் வச்சு விட்டா. ஏன்னா கர்ணனை அப்படி தான் இது பண்ணான். இப்படி ஒவ்வொரு தேவர்களையும் டெஸ்ட் பண்ணி பண்ணி அர்ஜுனன், பீமன், நகுலன், சகதேவன் எல்லாம் இப்படி தான் குந்தி தேவி கல்யாணத்துக்கு முன்னே பெத்தா. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு, அதெல்லாம் வேற விஷயம். இந்த உலகத்துல பரசுராமர் எங்க இருக்கார்? மகேந்திரகிரி இருக்காரு. அகஸ்தியர் இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? அங்கதான் இருக்காங்க. அண்ட் ஆஞ்சநேயர் எங்க இருக்காரு? அங்கதான் இருக்காரு. இந்த உலகத்துல சில மாற்றங்கள்லாம் வரப்போகுது. அப்படி வர்றபோது அந்த மகேந்திரகிரியில பஞ்சவடின்னு ஒரு இடம் இருக்கு. அதுல அஞ்சு குழி இருக்கு. அதுல அமிர்தம் பொங்கி வரும். யாரெல்லாம் இந்த வெள்ளங்கள்லாம் பிரளயத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த மலை மேல போய் அந்த அஞ்சு குழியில இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அந்த அமிர்தத்தை குடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தேவர்களாகி சத்தியுகத்தில் அப்படியே தவத்தில் ஆயிரக்கணக்கான வருஷம் உட்காந்துக்குவாங்க. இதெல்லாம் சொன்னா ஏதோ அம்புலி மாமா கதை மாதிரி இருக்குல்ல. நான் போய்க்கிறேன், அதனால தான் சொல்றேன். நான் போகாத காடா மலையா மகேந்திரகிரியில் எவ்வளோ நாள் நான் உட்காந்து தவம் பண்ணியிருக்கேன். அதனால் அனுபவத்தை வச்சுக்கிட்டு சொல்கிறேன், அதெல்லாம் நிஜமாவே இருக்கு. ஆனால் போகிறது கஷ்டம். நீ விட்டலாச்சாரிய சினிமா பார்த்தல, அதில் வந்து சில எச்சர்கள் எச்சினிகள்லாம் இருப்பாங்க. நீ அவங்கள தாண்டி போகணுன்னாக்கா அந்த மரத்துலேருந்து ஒரு கை மாதிரி வந்து உன்னை இப்படி கெட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் உனக்கு கண் பார்வையெல்லாம் தெரியாது, நீ நாய் மாதிரி தாழ்ந்து லொல்லுலாம் கத்த ஆரம்பிச்சிருவ. அலோவ் பண்ணணும், அவங்க அலோவ் பண்ணணும். அது பழைய பாக்கி சாக்கி இருக்கணும், அங்கே இருக்கிறவங்க உன்னை விடுன்னு சொல்லணும். இல்லைன்னா நீ அங்கெல்லாம் போகவே முடியாது. திருவண்ணாமலை இருந்தது. திருவண்ணாமலை உங்களுக்கெல்லாம் தெரியும், மலை. மலையில் ரமண மகரிஷி ஒரு நாள் போகிறார். போனாக்கா அந்த ஏழு ஜோனங்கிற இடத்துல பெரிய ஒரு ஆலை இலையை பார்க்குறாரு. ஓ, இந்த இடத்துல தான் அந்த ஆலமரம் இருக்கு, கல்லால மரம், தட்சிணாமூர்த்தி தவம் செய்கிற இடம் இருக்கு அப்படின்ட்டு அதை தாண்டி போக முயற்சி செய்கிறார். இப்போ ராட்சச வண்டுங்கெல்லாம் வந்து அவர் அப்படியே கடிச்சு கடிச்சு உடம்பெல்லாம் முள்ளு முள்ளாகி போயிட்டு அவர் நான் எனக்கு உத்தரவாகலைன்னு இறங்கி வந்துட்டார். அவர்கிட்ட அண்ணாமலை, கொஞ்சுசாமி இந்த மாதிரி நல்ல சிஷ்யங்கள்லாம் இருந்தாங்க. அவர் சொன்னார், எங்கே கல்லால மரம் இருக்குது, அண்ணாமலையார் தவம் பண்ணுறாரோ அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் நமக்கு போகிறதுக்கு உத்தரவு இல்லை, ஆனால் திரும்பி வந்துட்டேன். இவங்க பெரிய ருஸ்தம்னு நினச்சின்னு மறுநாள் கட்டு சாதெல்லாம் கட்டிக்கின்னு அண்ணாமலை கொஞ்சம் சாமி இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. போனேன்னு ஒரு ஆள் நான் ஆயிரம் கொலைக்க ஆரம்பிச்சுனா ஒருத்தன் கண்ணு தெரியலையேங்கிறான். பயந்து போய் குருவே எங்களை மன்னிச்சிருங்க, எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு ஒரு விறகு மெட்டி மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு குச்சியை கொடுத்து இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, உங்களை யார் இங்கெல்லாம் வர சொன்னது அப்படின்னு துரத்தி விட்டார். இதெல்லாம் இப்போது ரமணருடைய காலம் நைன்டீன் ஃபிஃப்டிஸ், அப்போ கூட இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ அந்த குகைக்கு போக முடியாது உங்களால். ஏன்னா அடியண்ணாமலை கோயில் இருக்கு இல்லையா, அதனுடைய இதான் அடியண்ணாமலை. இந்த சைடில் ஆறு அடிக்கு ஆறு அடிக்கு திக் கான்கிரீட் போட்டு மூட்டாங்க. இல்லைன்னா இந்த கலியுகத்தில் கண்டவன்லாம் அந்த கோகுலில் போய் உக்காந்துன்னு இருப்பான் இல்லையா, தண்ணி அடிக்கிறவங்களும் போயிட்டு உட்காந்துன்னு இருப்பான், கோகை பாதுகாப்பாகுதுன்னு. அதனால ரமண மகரிஷிக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நாங்கள் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற போது ஒரு இடம் பார்த்தோன்னு. அவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியும் அங்கே இருக்குன்னு, நீங்கள் மூடிடுங்க, கலியுகத்தில் ஜனங்களுக்கு தகுதியும் பக்குவம் இல்லை, அதை அடைச்சிடுங்கன்னாரு. அதனால் இப்போத்துக்கு யாரும் போக முடியாது. நீ வெளியிருந்து கும்பிடலாம், உனக்கு பிராப்தம் இருந்தாக்கா அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜோதி தரிசனம் உனக்கு நீ எங்கே இருக்கியோ அங்கேயே கிடைக்கும். இருந்தபடி இருங்கோல் தாயுமானவர் சொல்கிறது அதுதான். எப்படி இருக்கியோ அப்படியே இரு, இருந்த இடத்துல உனக்கு தகுதி இருந்தால் கிடைக்கும். அங்கே இனிமேல் போக முடியாது, இப்போத்துக்கு போக முடியாது. நான் வா இப்படிலாம் சொல்கிறேன்றியா, நீ வள்ளிமலைக்கு போய் பாரு. வள்ளிமலையில் ஒவ்வொரு மண்டபமும் புதுசாக இருக்கும். நாலு இல்லை அஞ்சாவது மண்டபம் பழைய காலத்து கல்லுங்களை வச்சு அப்படியே தான் இருக்கும். இந்த படி ஏறி போகிற போது, அந்த முருகனுடைய வள்ளி குகைக்கு போகிற போது. ஏன்னா கிருபானந்த வாரியார் வள்ளிமலைக்கு திருப்பணி பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு மேஸ்திரி மயக்கம் போட்டு ஊந்துட்டான் சாமி அப்படின்னு ஓடி போய் சொல்கிறாங்க. அவர் வந்து ப்ரே பண்ணி விபூதி கொடுத்து என்னப்பாங்கிறார். உள்ளுக்குள்ளோ ஒரு எலும்பு கொடுத்து அவத்தில் உட்காந்துருக்கு, ஒரு ஜோதி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஆனால் அதை பார்த்த உடனே நான் ஆண் மயக்கம் போட்டு ஊந்துட்டேன் அப்படிங்கிறார். அப்போ வாரியார் சொல்கிறார், யாரோ ஒரு மகான் அந்த இடத்துல உட்காந்துருக்கான், அவனுடைய நோக்கம் என்ன, யாரெல்லாம் படியேறி அந்த வள்ளி குகைக்கு போகிறாங்களோ முருகனை கும்பிடுறதுக்கு, அத்தனை பேரும் என் மேலே என் மேலே நடந்து போகணும், அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கணும், அவங்க ப்ரேயர்லாம் நடக்கணும்னு சங்கல்பம் பண்ணி அவன் தவத்தில் உட்காந்துட்டான் பாவி. அதனால அந்த மண்டபத்தை மாற்றவே இல்லை. வாரியார் சாமி சொல்லி இதை அப்படியே விட்டுடுங்க அப்படின்னு பழைய மாதிரியே பண்ணிட்டு விட்டாங்க. இது மாதிரி பல இடங்களில் நிறைய மகான்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக காத்துன்னு இருக்காங்க.